அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும். நம்பர் ஒன், மாசற குறையில்லாமல். நம்பர் டூ, சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. நம்பர் த்ரீ, தேசம் நாடு. நம்பர் ஃபோர், தூற்றும்படி இகழும்படி. நம்பர் ஃபைவ், மூத்தோர் பெரியோர். நம்பர் சிக்ஸ், மேதைகள் அறிஞர்கள். நம்பர் செவன், மாற்றார் மற்றவர். நம்பர் எயிட், நெறி வழி. நம்பர் நைன், வற்றாமல் அழியாமல். நம்பர் டென், நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. நம்பர் லெவன், ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். நம்பர் டுவெல், நட்டல் நட்பு கொள்தல். நம்பர் தேர்ட்டீன், நந்தவனம் பூஞ்சோலை. நம்பர் ஃபோர்டீன், பார் உலகம். நம்பர் ஃபிஃப்டீன், பண் இசை. நம்பர் சிக்ஸ்டீன், இழைத்து செய்து. நம்பர் செவன்டீன், மல்லெடுத்த வலிமை பெற்ற. நம்பர் எயிட்டீன், சமர் போர். நம்பர் நைன்டீன், நல்கும் தரும். நம்பர் டுவெண்ட்டி, கழனி வயல். நம்பர் டுவெண்ட்டி ஒன், மரம் வீரம். நம்பர் டுவெண்ட்டி டூ, எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, கலம் கப்பல். நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், ஆழி கடல். நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், கதிர்ச்சுடர் கதிரவன் ஒளி. நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், மின்னல் வரி மின்னல் கோடுகள். நம்பர் டுவெண்ட்டி செவன், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.